அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் பலவிதமான பிரச்சனைகளை, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸ்டில் இப்போ வரைக்கும் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. கண்டகசனி ஒரு பக்கம் பிரச்சனை, குரு 10ல இருக்கிறது அதை விட பிரச்சனை, இன்னொன்று அவர் அஷ்டமாதிபதியும் கூட. சனி பகவான் கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியில இருந்தார். ஆனால் இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இருந்தாலும் குரு இப்போ வக்ரகதி ஆயிருக்கார். உங்க தொழில் ஸ்தானாதிபதியும் முயற்சி ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்களில் பஞ்சமஸ்தானத்துல இருந்தார். இப்ப ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாயிருக்கார். இந்த சுக்கிர பெயர்ச்சி குறுகிய கால பெயர்ச்சியா இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான பெயர்ச்சின்னே சொல்லணும். நல்ல மாற்றங்களை வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சியா இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கலத்தரக்காரகன் சுக்கிரன் 6ல மறைகிறார். பொதுவா மறைந்த சுக்கிரன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார். அந்த விதத்துல சுகபோக பெருக்கம் இந்த காலகட்டத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயம் உண்டு. வருமானம் பெருகும். ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தான் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். எத்தனையோ அவமானங்களையும் எத்தனையோ பிரச்சனைகளையும் பல தடங்கல்களையும் கடந்த காலகட்டங்கள்ல அனுபவிச்ச உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தடங்கல்கள் விலகும். மன ரீதியா நிறைய கலக்கங்களையும் எத்தனையோ வேதனைகள் எத்தனையோ அவமானங்களை பல கலக்கங்களை பார்த்த உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். மன ரீதியா, தொழில் ரீதியா, பண ரீதியா உடைஞ்சு போயிருந்தீங்கன்னா கூட கவலையே பட வேண்டாம். இந்த காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் இப்போ உங்களுக்கு 12ஆம் பாவகத்துல நீச்சமாய் வக்ரகதியில இருக்கார். செவ்வாய் இப்போ பலமிழந்திருக்கும் காரணத்தினால கொஞ்சம் கவனமாவே இருந்துக்க பாருங்க. சுகஸ்தானாதிபதி 12ல மறைஞ்சு பத்தாவதுக்கு நீச்சமாயும் இருக்கார். அப்போ தாயுடைய உடல் நலத்துல இந்த காலகட்டத்துல நிச்சயமா சின்ன சின்னதாவது ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்படும், தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதனால தாய்க்கு உடல் உபாதைகள் வந்தா உடனடியா தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. தந்தை ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு சிம்மராசி என்பவர்களுக்கு இதே செவ்வாய் தான் 12ல மறைஞ்சிருக்கும் காரணத்தினாலே தந்தையுடைய உடல் நலத்திலையும் அக்கறை தேவைப்படும். பெற்றோர்கள் கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பெற்றோர் தாய் தந்தை இருவருக்கிட்டையுமே விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. சீருடை பணியாளர்கள், அதாவது யூனிஃபார்ம் அணிந்து வேலை செய்யக்கூடிய சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமா இருந்துக்க பாருங்க. அரசு துறையில இருக்கவங்களா இருந்தாலும் சரி, பொதுத்துறை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, மிக மிக கவனம் தேவைப்படும். காரணம், புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்ட கிரகம் இந்த செவ்வாய் 12ல மறைஞ்சி வக்ரகதியில நீச்சமா இருக்கார். உடன் இருக்கவங்க கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. அவங்கள மற்றவங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களால் புரிஞ்சிக்க முடியாத நிலை இருக்கலாம். கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு நல்ல பரிச்சயமான நபர் கூட இந்த காலகட்டங்களில் பேசுகிற விதமோ நடந்துக்கிற விதமோ அவங்களுடைய செயல்பாடோ உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் மனக்குழப்பத்தை உண்டாக்கலாம். இவங்க நல்லதுக்கு பண்ணுறாங்களா கெட்டதுக்கு பண்ணுறாங்களா, என்ன மோட்டிவ்ல இந்த விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு குழப்ப நிலை இந்த காலகட்டத்தில் மற்றவங்களை நினச்சி உங்களுக்கு வரலாம். மன தடுமாற்றம் கூட சில நேரங்களில் வரலாம். மற்றவங்களோ இல்லை உங்கள் எதிரிகளோ மேலதிகாரிகளோ சக பணியாளர்களோ யாராக இருந்தாலும் உங்களை எவ்வளோ கோபப்படுத்தினாலும் உங்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசினாலும் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு எங்கேயும் வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் ஏதாவது பேச போய் அது வேற ஏதாவது பிரச்சனையை உருவாக்கலாம். அதனால பேச்சில் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைப்படும். ஆக்ரோஷமாக கோபமாக பேசுறதை தவிர்த்துக்க பாருங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுனீங்கன்னா சிக்கல்களில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தேவையில்லாமல் மற்றவங்க விஷயங்கள்ல மூக்க நுழைக்கிறத தவிர்த்துக்க பாருங்க. அடுத்தவங்களோட பழகும் சமயத்திலையும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அவங்க உங்களுக்கு சில நேரங்களில் கூடவே இருந்து குழிப்பறிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை செய்யலாம். உடன் இருக்கவங்க கிட்ட கவனமா எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. சில நேரங்கள்ல நண்பனும் பகைவர்களா மாறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சகோதரக்காரகன் செவ்வாய் பலமிழந்த காரணத்தினால சகோதர உறவுகளோட இருக்கும் பாண்டிங்ல தொந்தரவுகள் உண்டாகலாம். சகோதர வகையில விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சகோதர உறவுகளோட மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். என்னதான் உங்களுக்கு ராகு, குரு, சனி இவங்கெல்லாம் சரியில்லாம செவ்வாய் உட்பட பலமிழந்த நிலையில இருந்தாலும் சுக்கிரன் ஓரளவுக்கு சுப பலன்கள் கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கார் சிம்மராசிக்கு. மற்ற கிரகங்கள் மதில் மேல் பூனையா வலமும் இடமும் எந்த பக்கம் குதிக்கலாங்கிற மாதிரி ஒரு குழப்ப நிலையோட உங்களை கொண்டு போக வச்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு மனநிலையோட தான் நீங்க இருப்பீங்க. ஆனா தெளிவான ஒரு முடிவெடுக்கிறதுக்கு உண்டான அமைப்பை சுக்கிரன் உங்களுக்கு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். ஆனாலும் பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காது. விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டா பிரச்சனைகள் இருக்காது. சில ஏமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து போகும். காரணம், முக்கிய காரணம் செவ்வாய் பகவான். அதை ஈடு செய்யும் விதமா சுக்கிரன் உங்களுக்கு நிச்சயமா யோக பலன்களை கொடுப்பார். சில நேரங்களில் தவறான பாதையை நோக்கி செல்றதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இருந்தாலும் எந்த காரணத்தை கொண்டும் தவறான பாதையை நோக்கி செல்ல வேண்டாம். தவறான வழிகளில் பயணிக்க வேண்டாம். எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ வேதனைகளை சந்திச்ச உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். காரணம் மகர சுக்கிரனா அதே மாதிரி அடுத்து டிசம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகும் அடுத்த 26 நாட்களுக்கு சுக்கிரன் கும்ப சுக்கிரனா 7ஆம் பாவகத்துல கலத்தர காரகன் சுக்கிரன் கலத்தர ஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்ய போறார். இதுவும் யோக பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகான சிம்மாசனத்துல உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய அமைப்பை சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க அந்தரங்க விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் ரகசியங்களா இருந்தாலும் சரி, யாரையும் எளிதில் நம்பி யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. ஃபியூச்சர் பிளான்ஸ் எதையும் அடுத்தவங்க கிட்ட அவசரப்பட்டு சொல்லிடாதீங்க. உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்க பாருங்க. உறவினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. தேவையில்லாம யார்கிட்டையும் பேச்சை விட்டுறாதீங்க. பேச்சை விட்டுட்டா வருத்தப்படுவீங்க பின்னாடி. எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில நிக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வழியில கையில இருந்து பணம் கரைஞ்சிக்கிட்டே இருக்குங்கிறவங்க கவலைப்படாதீங்க. தேவையில்லாத விரய செலவுகள் போதுங்கிறவங்க சுப செலவுகளா மாத்திக்க பாருங்க. கையில பணமா வச்சிருக்காதீங்க, சுப செலவுகளா மாத்திக்க பாருங்க. விரய செலவுகளை தவிர்த்துக்க. சுப செலவுகள் உங்களுக்கு நிச்சயம் நல்ல நிலையில கொண்டு போறதுக்கு உதவிகரமா இருக்கும். இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்சா திருத்தணி சென்று முருகப்பெருமான் வழிபாடு, இல்ல திருத்தணி போக முடியாதவங்க உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று வழிபாடு செய்கிறது நற்பலன்களை கொடுக்கும். அம்பிகை வழிபாடு, அம்மன் வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு இதெல்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் வரும். மதிய நேரமா இருந்தா 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை நேரம். ஆனா அந்த நேரத்துல நட சாத்திருக்கலாம், பாத்துக்கோங்க. இரவு நேரமா இருந்தா 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இந்த காலகட்டம் சுக்கிர ஹோரை வரும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு, ஒரு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும், லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு கடன் அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல ருண விமோச்சன ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்துல உங்க கடன்கள் படிப்படியா குறையறத கண் கூட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.